Hi friends, welcome to sudhasaran recipe. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு super market போயிருந்தேங்க. Vins world அப்படிங்கிற super market தான் இது. எங்கள் ஊரில் பெரம்பலூரில் தான் இருக்குது. எப்போவுமே திங்ஸ் வாங்கணும்னா கொஞ்சம் அங்கே போயிடுவோம், நல்லா ஃப்ரீயாக இருக்கும். பெரிய கடை அப்படின்றதுனால கொஞ்சம் எங்களுக்கு வாங்குறதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால் அங்கே நாங்கள் எப்போவுமே போயிடுவோம். எல்லாமே ஒரே இடத்துலையே இருக்குங்க. கிஃப்ட் ஐட்டம்லேருந்து ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸ் எல்லாம் இருக்குது. அப்புறம் இந்த மாதிரி இந்த பொம்மையெல்லாம் இருக்குது பார்த்திங்கன்னா, நிறைய டெடி பியர்ஸ் இந்த மாதிரி அதுக்குன்னே தனி ஒரு இதுவே இருக்குது செக்ஷனு. அந்த மாதிரி எல்லா திங்ஸுமே ஒரே இடத்துல கிடைக்குங்க. கிஃப்ட் ஐட்டம் வாங்கலாம், நீங்கள் எல்லாமே இந்த இடத்துல வாங்கிக்கலாம். அது ரொம்ப பெரிய ஒரு super market தான், நல்லாயிருக்கும். திங்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்கும். நிறைய இப்போ பொங்கலுக்காக ஆஃபரும் போட்டிருக்காங்க. சரி பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தோம். போயிட்டு நான் கொஞ்சம் வாங்க வேண்டிய திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டேன். எப்போவும் வாங்குற மாதிரி கொஞ்சம் வீட்டுக்கு தேவையான பொருள், அது இல்லாமல் எக்ஸ்ட்ராவாக அந்த பொங்கலுக்காக வாங்கக்கூடிய அந்த பச்சரிசி, வெல்லம், ஏலக்காய், முந்திரி இந்த மாதிரிலாம் வாங்கணும் இல்லைங்களா. அதனால் சரி அப்படின்ட்டு நானும் போகலாம் அப்படின்னு சொல்கிறதுனால தான் வாங்க போயிருந்தேன். போயிட்டு எல்லாம் வாங்கி முடிச்சாச்சு. அங்கே வந்து பாட்டு வந்து அப்படியே மெலோடி சாங் ஒன்று அப்படியே ஓடிட்டே இருந்துச்சு. பாப்பா அதுக்கு வந்து டான்ஸ் ஆடிக்கிட்டு இருந்தா. எல்லாம் வாங்கி முடிச்சுட்டு எப்போ போனாலும் அவளுக்குன்னு ஒரு பொம்மை எதையாவது ஒன்று எடுத்து போட்டுக்குவா. இந்த தடவை ஒரு இது பாண்டா மாதிரி ஏதோ ஒரு பொம்மை எடுத்திருந்தா. அது கலர் நல்லா இல்லை, அதாவது லைட் கலராக இருக்குது, அழுக்காக்கிவா வேறு எடுக்கலான்னு சொல்லி அப்புறம் மாற்றிட்டு அவளுக்கு ஒரு குட்டி குட்டியாக ஒரு 3 டெடி பியர் இருக்க மாதிரி வாங்கி கொடுத்தேன். அப்புறம் பாருங்கள், பில்லோஸு எல்லாமே இருக்குங்க. மேட்டு, டோர் மேட்டு எல்லாமே வச்சுருப்பாங்க. அது பாத்திரமும் இருக்கும். இது பாருங்களேன், நான் நம்ம பூஜைக்கு யூஸ் பண்ணக்கூடிய அழகழகான அந்த விளக்கு இதெல்லாம் அழகாக இருந்துச்சு, சூப்பராக இருந்தது பார்க்கவே. எல்லாமே ஆஃபரில் போட்டிருந்தாங்க. ரேட்டும் வந்து எல்லாம் கம்மியாக தான் இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. இங்க பாருங்கள், இதுவும் வந்து அழகாக தான் இருந்துச்சு பாருங்களேன், சூப்பராக இருந்துச்சு. எல்லாம் நம்ம பூஜை அறைக்கு வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் அந்த திங்ஸ் எல்லாம். அப்புறம் இந்த விளக்கு பாருங்கள், தாமரை வச்சு அந்த 6 விளக்கு இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் பாருங்கள், அதுவுமே ஆஃபரில் தான் போட்டிருந்தாங்க. இந்த மாதிரி திங்ஸ் நிறைய இருந்ததுங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா ஃபேன்சி ஐட்டம், தோடு, வளையல், இந்த ரெயின்ட்ரா பேங்கிள்ஸ் எல்லாமே வந்து இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்க மாதிரி எல்லா கலெக்ஷன்ஸுமே வச்சுருந்தாங்க. அப்புறம் இது பார்த்திங்கன்னா நம்ம இந்த நிலவாசலில் போடுவோம் இல்லைங்களா, தோரணம் மாதிரியெல்லாம் பண்ணுறதுக்கு இது அழகாக இருந்துச்சுங்க. நல்ல ஒரு பிரைட் எல்லோ கலரில் அந்த கோல்டன் கலரில் லீஃப் மாதிரி கொடுத்து நடுவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெல் மாதிரி கொடுத்து அழகாக பண்ணியிருந்தாங்க. இது பார்க்கவே சூப்பராக இருந்துச்சு. அதில் பாருங்கள், அந்த பூவெல்லாம் நம்ம சைட்லலாம் தொங்க விடுவோம் இல்லைங்களா, நிலவாசல் முன்னாடி பூஜை அறையிலலாம், அந்த மாதிரியும் கலர் கலராக இருந்தது. இது ரொம்ப அழகாக இருந்தது, மாலை மாதிரி பார்க்கறதுக்கே. இங்கே பாருங்களேன் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. எதுவும் பார்த்துட்டு வந்தால் நல்லா இருந்துச்சு. சரி, நான் ஏற்கனவே அந்த பூவெல்லாம் கொஞ்சம் வாங்கி சைடில் போட்டிருக்கேன், அதனால் இப்போதைக்கு அது வாங்கலை. இது ஏற்கனவே கிறிஸ்மஸ்க்கு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அழகாக டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க, ஸ்டார்ஸு, கிறிஸ்மஸ் ட்ரீ எல்லாம் வச்சு. அதே மாதிரி இப்போ பொங்கலுக்கு பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு வீடு மாதிரி வச்சு அழகாக அதில் பொங்கல் பானை, மாடு, கரும்பெல்லாம் வச்சு சூப்பராக வச்சுருந்தாங்க. அப்புறம் இந்த பேக் பார்த்தீங்கன்னா அப்படியே முன்னாடி இது ஆஃபர் தான் பாருங்கள். 1 கிலோ அரிசி, அந்த வெல்லம், நெய் இது எல்லாமே சேர்த்து 125 ரூபா அப்படின்னு சொல்லி ஆஃபரில் போட்டிருந்தாங்க. அழகாக இருந்தது அந்த இடமும் பார்க்குறதுக்கு. நாங்களும் அங்கே நின்று அப்படியே எல்லாம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு சுற்றி பார்த்துட்டு வாங்க வேண்டிய திங்ஸ்லாம் வாங்கி முடிச்சாச்சுங்க. எல்லாம் வாங்கி எடுத்துக்கிட்டு ஒரு வழியாக வந்துட்டோம். 8:30 மணிக்கோ என்னமோ வீட்டிலேருந்து கிளம்புனோம். எல்லாம் வாங்கி முடிச்சுட்டு வர்றதுக்கு வீட்டுக்கு வர்றது பார்த்திங்கன்னா கரெக்டாக 10 மணி ஆகிடுச்சி. வந்து என்னென்ன வாங்கியிருக்கோம் அப்படின்றது ரேட்டெல்லாம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தோம். அது மாதிரி 1000 ரூபாய்க்கோ 1500 ரூபாய்க்கோ என்னமோ அதுக்கு மேலே வாங்கினா அந்த 1 கிலோ சர்க்கரை வந்து 13 ரூபாய்க்கு என்னமோ கொடுக்குறதா வந்து சொல்லியிருந்தாங்க. அதனால தான் அந்த சர்க்கரை வந்து வாங்கியிருக்கோம். அது வாங்கினதுனால அது வந்து அந்த ஆஃபரில் கொடுத்தாங்க. அப்புறம் இதெல்லாம் தாங்க நாங்கள் வாங்கின திங்ஸ் எல்லாம் சும்மா கொஞ்சம் கொஞ்சம் நம்ம எப்பவும் வீட்டுக்கு யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி தான். எப்போவுமே நான் வந்து பல்காக வாங்கிட்டு வந்து வச்சுக்க மாட்டேன், ஓரளவுக்கு தான் வாங்கிட்டு வந்து வச்சுக்குவேன். நமக்கு பக்கத்துலேயே இருக்குது, ஃப்ரெஷ்ஷாக வேணுன்றப்ப வாங்கிக்கலாம் அப்படின்றதுனால எதுவுமே வந்து ரொம்ப அதிகமாக வாங்கி வைக்க மாட்டேன். இந்த பொட்டுக்கடலை, பாசிப்பருப்பு, முந்திரி பருப்பு, அப்புறம் நிலக்கடலை, ஏலக்காய், முந்திரி, திராட்சை, அப்புறம் கடலைப்பருப்பு, பெருங்காயம். அப்புறம் பையன் வந்து மேகி கேட்டான், அவனுக்கு ஒரு பாக்கெட்டு. அப்புறம் இந்த குட்டி குட்டி பிஸ்கெட் வந்து பாப்பாவுக்கு பிடிக்கும், இது சாப்பிடுவா. அதனால் அதில் வந்து கொஞ்சம் சின்ன சின்ன பாக்கெட்டாக வந்து எடுத்து போட்டுக்கிட்டேன். இதெல்லாம் தாங்க வாங்கிட்டு வந்தோம். ஒரு 2000 ரூபாய்க்கு மேலே வந்துச்சு பில்லு. அவ்வளோதான் எங்கள் பர்ச்சேஸு. சூப்பராக முடிச்சுட்டு நைட்டு 10 மணிக்கு தாங்க முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தோம். 10 மணிக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாம்பார் சட்னி வச்சுருந்தேன், நைட்டு பண்ணது இருந்துச்சு. அப்புறம் வந்து அதையே வந்து 10 மணிக்கு மேலே வந்து தோசையெல்லாம் ஊற்றி சாப்பிட்டுட்டு நைட்டு தூங்குறதுக்கு கரெக்டாக 11:30 மணி ஆயிடுச்சுங்க. நேற்று எல்லா வேலையும் முடிச்சு வீடு க்ளீன் பண்ணுறது எல்லா வேலையும் முடிச்சு வச்சுட்டேன். அதனால் சரி எல்லாம் நாளைக்கு எழுந்து வேலையை பார்க்கணும், அதாவது இன்றைக்கி பார்க்கணும் அப்படிங்கிறனால எல்லா வேலையும் முடிச்சுட்டு ஜாலியாக போயிட்டு வந்துட்டோங்க. ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.